லண்டன் விமான நிலையத்தில் இருந்து மும்பைக்கு புறப்பட்ட விர்ஜின் அட்லாண்டிக் விமானத்தில் ஏற்பட்ட மருத்துவ அவசர நிலை காரணமாக விமானம் துருக்கியின் தியர்பாகிர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. இதனையடுத்து அந்த விமானத்தில் பயணித்த இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் துருக்கியின் தியார்பகிர் விமான நிலையத்தில் சுமார் முப்பது மணி நேரத்துக்கும் மேலாக சிக்கி தவித்தனர். பின்னர் தரையிறங்கிய விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புறப்பட முடியாமல் நின்றது. மேலும் தியர்பாகிர் விமான நிலையம் தற்காலிக ராணுவ வசதிகளை கொண்டதாக இருந்ததால் அங்கு உணவு, தண்ணீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளானார்கள். பயணிகளுக்கு மாற்று விமானங்கள் அல்லது வேறு ஏதேனும் வழிகள் குறித்து ஆராய்வதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தார். விமான பணியாளர்கள் ஹோட்டலுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் பயணிகள் விமான நிலையத்தில் பாதுகாப்பு காரணங்களால் குறுகிய இடத்திற்குள் மட்டுமே கட்டுப்படுத்தப்பட்டனர். தாங்கள் எப்போது புறப்படுவோம் என்பதற்கான உறுதியான தகவல் இல்லாமல் பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்கள் குறைகளை வெளிப்படுத்தினர். தற்போது விமான நிறுவனம் மற்றும் விமான நிலைய அதிகாரிகள் இந்த சூழ்நிலைக்கு தீர்வு காண முயற்சி செய்து வருகின்றனர்.